அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரத்தில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது, எல்லா புக்கிலேருந்தும், அதாவது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் புக்கிலேருந்து எடுத்து வீடியோவை பதிவிடப்பட்டிருக்குது. உங்களுக்கு தேவையான கொஸ்டினை வந்து நோட் பண்ணிக்காங்க. நோட் பண்ணி உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து வச்சுட்டா அடுத்தடுத்து எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு கிளியராக இதை பற்றி எல்லாமே பார்த்துக்கலாம். இதில் இல்லாதது எதுவுமே இல்லை, எல்லாமே புக்கிலேருந்து வடிகட்டி எடுத்துருக்குது. வேணுங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, சிலப்பதிகாரம் ஆசிரியர் இளங்கோவடிகள். ரெண்டு, சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. மூன்று, முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்று சிலப்பதிகாரம் சிறப்பிக்கப்படுகிறது. நான்கு, மூவேந்தர்களை பற்றி செய்திகள் சிலப்பதிகாரத்தில் உள்ளது. ஐந்து, புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என மூன்று காண்டங்களை கொண்டது சிலப்பதிகாரம். ஆறு, சிலப்பதிகாரம் முப்பது காதைகளை கொண்டது. ஏழு, பாட்டுத் தலைவன் கோவலன் ஆவான். எட்டு, கோவலன், கண்ணகி, மாதவி ஆகியோரின் வாழ்க்கை வரலாற்றை கூறுகிறது சிலப்பதிகாரம். ஒன்பது, சீத்தலை சாத்தனார் வேண்டுகோளுக்கு இணங்க இளங்கோவடிகள் சிலப்பதிகார காப்பியத்தை இயற்றுகிறார். பத்து, இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர். பதினொன்று, ஐம்பெரும் காப்பியங்களுள் முதல் பெரும் காப்பியமாக போற்றப்படுவது சிலப்பதிகாரம். பனிரெண்டு, தமிழில் தோன்றிய முதல் பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம். பதிமூணு, சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம் என்று போற்றப்படுகிறது. பதினான்கு, சோழ, பாண்டிய, சேர மூன்று நாடுகளின் தலைநகரங்களில் நடந்தது சிலப்பதிகாரம். பதினஞ்சு, அரசியல் பிழைத்ததோர்க்கு அறம் கூற்றாவது, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவது, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என மூன்று உண்மைகளை கூறுகிறது. பதினாறு, கண்ணகியின் தோழி மாதரி, மதுரையில் இருப்பவர். பதினேழு, கண்ணகியின் சிலம்பில் உள்ளது மாணிக்கப்பரல். பதினெட்டு, பாட்டிடையிட்ட தொடர்நிலை செய்யுள் எனவும் சிலப்பதிகாரம் வழங்கப்படுகிறது. பத்தொன்பது, கிபி இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இருபது, சேரன் செங்குட்டுவனின் தம்பி இளங்கோவடிகள். இருபத்தி ஒன்று, கோவலன் தந்தை மாசாத்துவான். இருபத்தி ரெண்டு, கண்ணகியின் தந்தை மாநாயக்கன். இருபத்தி மூணு, கவுந்தியடிகள் என்னும் சமணத்துறவி மூலமாக மதுரை சென்றனர் கோவலனும் கண்ணகியும். இருபத்தி நான்கு, புகார் காண்டம் பத்து காதைகளை கொண்டது. இருபத்தஞ்சு, தலைக்கோழி என்ற பெயர் பெற்றவள் மாதவி. இருபத்தி ஆறு, மதுரை காண்டம் பதிமூன்று காதைகளை கொண்டது. இருபத்தி ஏழு, வஞ்சி காண்டம் ஏழு காதைகளை கொண்டது.